மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்தே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது பூர்ண ஆயுள் 95 வயதை நெருங்கிய ஒரு மூதாட்டியுடைய ஜாதகத்தை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய ஆயுள் கிடைச்சது, எப்படி 95 வயதை இருக்கிறார், அதோடைய ஜோதிட காரணம் என்ன, சுபத்துவ பாவத்து விதிப்படி எப்படி இவருக்கு இவ்வளவு ஆயுள் கிடைச்சது, இதைத்தான் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக இந்த ஜாதகத்தை விளக்க போகிறோம். தயவு செய்து இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். இப்போது இந்த ஜாதகருடைய ஜாதகம் உங்களுக்கு இங்கே ஸ்க்ரீனில் வரும். ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 2/11/1930 ஆண்டு, 2/11/1930 ஆண்டு 10:30 PM சிங்கப்பூரில் பிறந்தவர். இப்போ அண்மையில் இவங்களுடைய பொண்ணு நம்மளோட கன்சல்டிங் வந்தாங்க. அப்போ அவங்களுடைய அம்மாவுடைய ஜாதகத்தை கொடுத்து உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன சூழ்நிலைங்கன்னு நம்மகிட்ட கேட்டாங்க. அப்போ தான் இந்த ஜாதகம் கிடைக்கப்பட்டது. உண்மையிலே இந்த ஜாதகத்தை பார்த்தது என்னுடைய பெரிய பாக்கியமாக கருதுறேன். ஏன்னா என்னுடைய ஒரு 30 வயது இளைஞனுக்கு இவ்வளோ பெரிய ஒரு மூதாட்டியுடைய ஜாதகம் பார்க்கப்படுறது மிகப்பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லுவோம். இப்போது இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகர் பிறந்தது லக்கணம் வந்து மிதுன லக்கணம், ராசி மீனராசி. இந்த அம்மா மீனராசியில் பிறந்த இந்த அம்மா பிறக்கும் போது மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த அம்மா பிறந்தாங்க. இந்த அம்மா 9 கிரகத்துடைய திசையுமே பார்த்துட்டாங்க. பிறக்கும்போது மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் குருமகா திசையில் இந்த அம்மா பிறந்து இப்போது இந்த அம்மாவுக்கு ராகு மகா திசை நடந்து கொண்டிருக்கிறது. ராகு மகா திசையில் சனி புக்தி இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த அம்மா பிறகு குரு மகா திசை வந்து மீனராசி பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. பிறக்கும்போது குரு மகா திசை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு சனி மகா திசை, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், இப்போ ராகு. இப்போ 9 கிரகத்தினுடைய திசைகளையுமே இந்த அம்மா பார்த்துட்டாங்க. இப்போ ராகு மகா சனி புக்தி நடந்தது. இப்போ இந்த அம்மாவுடைய ஜாதகத்தை நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா லக்கணம் மிதுன லக்கணம், மிதுன லக்கணம், லக்கணத்தில் குரு, 2ஆம் இடத்தில் செவ்வாய், இங்கே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் புதன், சூரியன், லக்னாதிபதி திகோணம் இருக்கார், 6ஆம் இடத்துல சுக்கிரன், 7ஆம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் ராகு சந்திரன். இதுதான் இந்த அம்மாவுடைய ஜாதகம். சரி, இந்த அம்மாவுக்கு எப்படி இவ்வளவு பெரிய ஆயுள் கிடைச்சது என்றால், லக்கணத்தில் இயற்கை சுபராகிய குரு இருக்கிறார். லக்கணத்தில் இயற்கை சுபராகிய குரு இருந்து அவர் லக்னாதிபதியாகிய புதனை பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக திருக்கோணம் சொல்லக்கூடிய இந்த புதனை பார்க்கிறார். அடுத்ததாக ஆயுள்காரனாகிய சனி இங்கே 7ஆம் இடத்தில் இருந்து குருவுடைய வீட்டில் இருந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார். இந்த லக்கணத்திற்கு மிதுன லக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி அவர் தானே. ஆயுள்காரகன் பொதுவான அவருடைய காரத்துவம். இங்கே அஷ்டமாதிபதியாகிய சனியும் சனியாகிய 7ஆம் இடத்தில் இருந்து குருவுடைய பார்வையை பெற்றது இந்த அம்மாவுக்கு ஒரு பூர்ண ஆயுளை வழங்கியுள்ளது.
அந்த காரகனாகிய சனியை குரு பார்க்கிறார். லக்னாத்திலேயே குரு இருந்து லக்னாதிபதியவும் குரு பார்க்கிறார். அப்போ லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம், ஆயுள் காரகன் சுபத்துவம், லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம், ஆயுள் காரகன் சுபத்துவம். அதனால தான் இந்த அம்மாவுக்கு இவ்வளோ பெரிய ஆயுள் கிடைத்துள்ளது. பூர்ண ஆயுள் இந்த மூதாட்டியாருக்கு கிடைத்துள்ளது. அடுத்ததாக நம் சொல்லக்கூடிய சந்திர அதியோகம் என்று சொல்லக்கூடிய சந்திர பௌர்ணமியை நெருங்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் இங்கே பார்த்தீங்கன்னா துலாத்தில் இருந்து மீனராசி பிறந்த உங்களுக்கு மீனத்தில். அப்போ பௌர்ணமியை நெருங்கக்கூடிய அமைப்பில் அந்த சந்திர அதியோகத்தில் லக்னாதிபதி இருக்கார். இப்போ சந்திர அதியோகத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய பார்வை இயற்கை சுபராகிய இந்த லக்கண யோகராகிய சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து இயற்கை சுபராகிய குருவுடைய பார்வையை பெற்று சந்திர அதியோகத்தில் இருந்ததின் காரணமாகத்தான் இந்த ஜாதகருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆயுள் கிடைத்துள்ளது. அடுத்து அந்த ஆயுள் காரகன் சனிக்கு குருவுடைய பார்வை, குருவுடைய வீட்டிலே இருக்கிறார். அப்போது பாருங்க, பலன்கள் எங்கெங்க இருக்குது? சுபத்துவ பாவத்துவத்துலாங்க இருக்குது. இதே இது லக்கணத்தில் சனி செவ்வாய் இருந்திருந்தா, சனி செவ்வாய் தொடர்பு இருந்தால் இந்த அம்மாவுக்கு கிடைச்சிருக்குமா? வெறும் சனியும் செவ்வாயும் லக்கணத்தில் இருந்து பார்த்துருந்தா, லக்கணாதிபதி சனி செவ்வாய் பார்த்துருந்தா இந்த அம்மாவுக்கு ஆயுள் கிடைச்சிருக்குமா? இல்லை இந்த சாரத்தின்படி பலன்கள் சொல்லக்கூடியவர்கள் இந்த சாரத்தில் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இவ்வளோ ஆயுள் தீர்க்கம் என்று நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் அப்படி இருந்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் முரணே கிடையாது. நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தா, இல்லை இந்த திதியில் பிறந்தா, இந்த கர்ணத்தில் பிறந்தா இப்படி கிடைக்கும் அப்படி சொல்லுங்கள். அப்போ நாங்கள் சரி, அது சரியான எதுக்கு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு என்னமோ நட்சத்திரமோ திதியோ கர்ணமோ எங்களுக்கு எதிரி கிடையாது. நாங்களும் ஜோதிடம் சொல்லி தானே இருக்கோம். ஆனால் எங்கே பழங்கள் ஒளிஞ்சிருக்கு, எங்கே பழங்கள் எடுக்க முடிகிறது? சுபத்துவ பாவத்துவ விதிக்கிற அடிகள் அதுகளை தான் அந்த சூட்சுமங்களுக்குள்ளே தான் பலன் இருக்குது. அதனால தான் சொல்றேன், இங்கே இப்போ இதே லக்கணத்தில் குரு இல்லாமல் லக்கண சனி செவ்வாயும் தொடர்பு கொண்டு இருந்தால் இவ்வளோ திருக்கால் இருக்குமா? லக்கணாதிபதியை சனி செவ்வாய் பார்த்துருந்தா இருக்குமா? இருந்து அப்படி இருந்தால் ஜாதகம் இருந்தால் காட்டுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. ஜோதிடர் கோட்டையூர் அழகு சண்முகம். நன்றி, வணக்கம்.